Summer வெயிலில் ஹீட்டான பாடியை கூல் டவுன் பண்ண தண்ணீரில் வெட்டிவேர் போட்டு குடிக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கு. இதை தவிர வெட்டிவேருக்கு என்னென்ன பயன்கள் இருக்கு அண்ட் அதோட கரெக்ட் டோசேஜ் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். வெட்டிவேரோட பொட்டானிக்கல் நேம் வெட்டிவேரியா ஜிசானாய்ட்ஸ், கிராமினே ஃபேமிலியை சேர்ந்தது. இதுக்கு கசப்பு அண்ட் இனிப்பு சுவையும் ட்ரை அண்ட் லேசான குணமும் குளிர்ச்சி ஊட்டும் ஆற்றலும் உண்டு. இது வாதம் அண்ட் பித்த தோஷங்களை சமநிலைப்படுத்தும். வெட்டிவேர்ல இருந்து எடுக்கிற எசென்ஷியல் ஆயில் நரம்புகளை ரிலாக்ஸ் பண்ணி ஸ்ட்ரெஸ், ஆங்ஸிட்டி, தூக்கமின்மை பிரச்சனைகளை சரி செய்யும். வெட்டிவேர்ல இருக்கிற அயன் அனிமியா அண்ட் இதனால ஏற்பட்ட இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி செய்யும். இதுல இருக்கிற பொட்டாசியம் பிளட் பிரஷர் சீரா இருக்க உதவும். கால்சியம் எலும்புகளுக்கு வலுவூட்டும். இது வயிற்றுல இருக்கிற பித்தம் அண்ட் வாதத்தை சமநிலைப்படுத்தி பசியை தூண்டும். பிளட்ல இருக்கிற கழிவுகளை உடலை விட்டு வெளியேற்றி தோல் நோய்களை சரி செஞ்சு ஸ்கின்னை ஹெல்த்தியா பார்த்துக்கும். இதோட குளிர்ந்த ஆற்றல் அண்ட் கசப்பு சுவை காய்ச்சல், உடல் எரிச்சல், வாந்தி, மூத்திரக்கடுப்பு, தாகம், சோர்வு பிரச்சனைகளை சரி செய்யும். இந்த மூலிகை ஒரு நாளுக்கு 3ல இருந்து 5 கிராம் அளவே போதுமானது. 200 ml தண்ணீர்ல 5 கிராம் இந்த பவுடரை போட்டு 100 ml தண்ணீரை வத்த வச்சிருங்க. ஒரு நாளுக்கு நீங்க எவ்வளவு தண்ணீர் குடிப்பீங்களோ அதுல இந்த 100 ml வெட்டிவேர் வாட்டரை ஆட் பண்ணி குடிங்க. இந்த வாட்டரை ப்ரிப்பேர் செஞ்ச 10 to 12 ஹவர்ஸ்க்குள்ள குடிச்சிடணும். உடல் துர்நாற்றம், எரிச்சல் இருந்தா வெட்டிவேர் பவுடரை அரிசி வடிச்ச கஞ்சியில பேஸ்ட் செஞ்சு எக்ஸ்டர்னலா பத்து போடலாம். இது போல மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம KalpaVriksham கிளினிக்ல consultation, Ayurveda medicine, Kerala Panchakarma treatment வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்கிரீன் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணுங்க.